வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பழிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியினுடைய இன்றைய நாள் வரிகள் எந்த சூழ்நிலையிலும் சினம் ஒருவனை அணுகவில்லையானால் அவன் ஞானம் பெற்றுவிட்டான் என்று கொள்ளலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள் வரிகள் கொடுக்குறாங்க இதற்கான கவிதை வரிகள் சுந்ததெல்லாம் கடவுள் என சொரிந்து சொல்லும் நிச்சயமா ஞானத்தை மறந்ததாலே உயர்வதெல்லாம் மாநிலருக்கு சினத்தின் நெஞ்சில் ஞானத்தை அச்சத்தை பொய்யே சினத்தை அழைத்துவிட்டால் அப்போதே சாவும் அழிந்து போகும் மிச்சத்தை பின் சொல்வேன் மேதினியில் மரணமில்லை சினத்தை முன்னே ஒழித்திடுவீர் என்று மகாகவி பாரதியார் சொல்றாங்க சாமிஜி சொல்லும் போது நிறம் உரம் தண்ணீர் காவல் விளைவு தரும் அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ வித்திரி விழுத்தால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றே நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் சன்னீர் நீ சலனமுற்று அறுகுணங்கள் வித்தை என்னும் காவல் இவை அனைத்தும் வேண்டும் விளைவாக அடையும் கனியே ஞானம் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க நவ்காட்டி வரிகள் என்று சொன்னது எந்த சூழ்நிலையிலும் சினம் ஒருவனை அணுகவில்லை அவன் ஞானம் பெற்றுவிட்டான் என்று கொள்ளலாம் என்று நாள் வரிகள் நமக்கு சொல்லுது சினம்னா என்ன ஞானம்னா என்ன அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ளுவாங்க நம்முடைய மன பிரிகின்சியானது பதினாலிருந்து நாற்பது வரை போகும் பதினாலுக்கு கீழே உள்ளது ஒரு மூன்று நிலைகள் இருக்குது பதிமூனு எட்டு அதே ஏழு ஏழுநூற்று நாலு டு ஒன்று இந்த டு ஒன்று நிலை என்பது மகான்களுடைய நிலை மகான்களின் அறிவு நிலை உயர்வை மற்றவர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா என்று சாமிஜி சொல்லுவாங்க மகான்கள் எல்லாம் அந்த ஒன்று மூணுங்கிற அந்த நிலையை விட்டு அந்த ஒன்றுக்கு கீழே அவங்க பாயிண்ட் சைபர் சைபர் ஒன்று அப்படியே கீழே போய்கிட்டே இருப்பாங்க அந்த ஒன்றுக்கும் கீழே அந்த சுத்த வெளியாகவே மாறி நிற்பாங்க அதுதான் ஞான நிலை அப்போ மனப்பிரிக்கம்சி அந்த பீட்டை அலை என்று சொல்லக்கூடிய அந்த பதினாலிருந்து இருபதை தாண்டும் போதே அது சினவையப்பட்ட நிலை அப்போ அந்த சினவையப்பட்ட நிலையில் தன்னையே நம்ம பாதிப்புக்குள்ளாக்கிக்கிறோம் அதே போல நம்மை சார்ந்தவர்களுக்கும் நாம் துன்பத்தை கொடுத்து கொண்டு நாம் வாழக்கூடிய ஒரு கீழ்நோக்கு நிலை இந்த நிலையில வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் துன்பம் நிறைந்த வாழ்க்கை ஆறு குண வயப்பட்டு ஐந்து வரும் ஆடவத் ஆடவத்தன்மைகளோடு வாழக்கூடிய அந்த கீழ்நோக்கு நிலையை தான் இந்த பீட்ட அலை என்று சொல்லக்கூடிய அந்த பதினாலுக்கு மேலே போகக்கூடிய மனப்பெருக்கம் சேர்ந்த செனவயப்பட்ட அந்த நிலை உணர்ச்சி நிலை வாழ்க்கை என்பது நமக்கு கொடுக்கும் அப்ப அந்த நிலை வாழ்க்கையில நாம நம்முடைய அந்த உயிர் சக்தியை இழந்து ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம துளிதுளித்து கொண்டு வாழக்கூடிய அந்த துன்பம் தரத்தக்க அந்த வாழ்க்கை தான் நமக்கு அமையும் அந்த துன்பம் தரத்தக்க வாழ்க்கையில நாம எந்த ஒரு ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்காது ஆன்மீக முன்னேற்றம் நாம் அடையணும் என்று சொல்லி சொன்னால் முதல்ல நாம் இந்த சினம் தவிர்த்து வாழ பழகிக்கொள்ளணும் சாமிஜி அவங்க சொல்லுவாங்க எண்ணம் அதை தேவை பழக்கும் சூழ்நிலை பிறர்மன தூண்டுதல் கருவமைப்பு தெய்வீகம் என்ற ஒரு உணர்வு வந்தவுடனே ஒரு எண்ணம் வந்தவுடனே இந்த ஆறு அடிப்படையில் என்ன என்பதை அதை தெரிந்து தேவை தெய்வீகத்தை நாம் பழக்க பயன்படுத்தி வாழலாம் பழக்கம் சூழ்நிலை பிறர்மன தூண்டுதல் கருவமைப்புல நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றது நீக்கிட்டீங்கன்னா இதுதான் எண்ணம் ஆராயுதல்ங்கிறாங்க அப்போ எண்ணத்தை ஆராயாம நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு ஆசையாக உருவெடுக்கிறது பேராசையாக உருவெடுக்கிறது அந்த மண்ணாசை பெண்ணாசை பொன் பொருளாசை என்ற அந்த மூன்று ஆசைகள் இப்போ தற்போது புகழாசை என்ற ஒரு ஆசையும் சேர்ந்துருச்சு இந்த நாலு நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் முறையான எண்ணம் தான் இது பேராசையாக உருவெடுக்கிறது பேராசை நம்ம ஆசை ஒரு இடத்துக்கு நாம நமக்கு விருப்பம் நிறைவேறலைன்னு சொல்லி சொன்னால் அங்கே நமக்கு கோபமாக உருவெடுக்கிறது அப்போ தூய எண்ணத்தோடு தெய்வீக தன்மையோடு நம்முடைய மனப்பிரிக்கவன்சியை வந்து அந்த ஒன்று மூணுக்குள்ளேயே நாம் வைத்து கொண்டு சுத்தவெளி இணைப்போடு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் உயிர் மூச்சை கவனித்து நாம தியான நிலை வாழ்க்கையாக மாற்றி கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவம் மௌனம் தற்சோதனை என்ற அளவில் நாம் வாழும்போது அதுதான் ஞான நிலை அப்போ அந்த பீட்டா நிலையில நம்ம வாழும்போது நம்முடைய எல்லா உறுப்புகளும் பாதிக்குங்கிறாங்க உளவு சினம் குருதி அழுத்தம் மார்நோய் பித்து புண் கண் தாது மூளை வளமழிவு செய்யும் என்று மகரிஷி சொல்றாங்க தெய்வப்புலவர் சொல்லும்போது தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்று சொல்கிறாங்க இன்னொரு சினம் சினமன்னும் சேர்ந்தாரை கொல்லும் இனமன்னும் ஏமாப்புனையிடும்றாங்க ஒரு சித்தர் சொல்றாங்க நந்தவனத்தில் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி வாங்கி வந்தானடி ஒரு தோண்டி அவன் கூத்தாளி கூத்தாளி சினவையப்பட்டு போட்டு உடைத்தானலி என்று சொல்கிறாங்க சொல்லும்போது அப்பா நான் கேட்டு வேண்டிய அருள் புரிதல் வேண்டும் அனுகூலமும் சினவயமல்லாத வாழ்வு வேண்டும் என்று சொல்லி சொல்றாங்க இதை புரிந்து கொண்டு சினம் தவிர்த்து நம்ம வாழணுங்க ஞான நிலையோடு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளமுடன்